ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் பதினாலு. என்னதான் மனம் முரண்டினாலும் அப்பாவை எதிர்க்கும் எண்ணம் அவனிடம் இல்லை. அவன் அப்பா இந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த விஷயத்திலும் ஒரு குறை சொல்ல முடியாது. எனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார். எனவேதான் தன் கோபத்தை கூட அவரிடம் காட்ட முடியாமல் தவித்தான். ஆனாலும் ஒரு வாரம் நான் ஊருக்கு ஒரு வாரம் நான் ஊருக்கு போறேன் என்று அவனுடைய வேலைகளை பிரித்து கொடுத்து ஆஃபீஸில் இருந்த வேலையையும் அவனால் தடைபடக்கூடாது என்று முன்னேற்பாடுகளை செய்தான். இங்கே பெண் வீட்டில் பத்திரிகை அடித்து வந்துவிட்டது. நாகராஜனின் நெருங்கிய உறவு உறவுகளின் உறவுகளான பங்காளி வீட்டாரிடம் அவரும் நறுமுகையும் சென்று திடீரென சம்பந்தம் கூடி வந்தது. என் மகளின் ஜாதகத்திற்கு பொருத்தமான மாப்பிள்ளை அமைந்ததால் முடித்து விட்டோம். மாப்பிள்ளை பெண் இருவரின் ஜாதகத்திற்கு பொருத்தமான முகூர்த்தம் ரெண்டு மாதத்தில் இது ஒன்றுதான். அடுத்து இதை விட்டா இரண்டு பேருக்கும் நேரம் சரியில்லையாம். அதுதான் இந்த முகூர்த்தத்தை முடித்து விட்டேன் என்றார். அதிலும் மதுரை பக்கம் இருந்து திருமணமாகி வந்த ஒரு பெண்ணிற்கு குருபரன் தூரத்து சொந்தம். எனவே அந்த பெண் அவர் குடும்பத்தை பற்றி விரிவாக சொன்னது சொன்னாள். ஆனால் அந்த பெண்ணால் கூட குருபரன் தான் நாகராஜனின் சம்பந்தி என்று நம்பக்கூட முடியலை. பத்திரிகை பார்த்த பின் தான் நம்பினாள். ஒரு வழியாக சொந்த பந்தத்திற்கு பத்திரிகை கொடுத்தார்கள். அதற்கு முன்பே நறுமுகை தெய்வானைக்கு கொடுக்க சொல்லி சொன்னார். நாகராஜன் முடியாது என்றார். பிடிவாதமாக, இது என்னங்க விட்டு போகிற சொந்தமா? ஏதோ நேரம் சரியில்லை, அக்கா தம்பி சண்டை போட்டுட்டீங்க, சேரக்கூடாதுன்னு இருக்கா என்ன என்று கேட்க, ஏன் அவங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணினாங்க தானே, நான் தானே தாய் மாமன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் போக மாட்டேனா சொல்லுடி? என்கிட்ட சொல்லாம தானே சொ செய்தாங்க. அதுவும் நான் தாய் மாமன், என்னை கூப்பிடணுமா இல்லையா? நம்மளால் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் என்றால் மா நம்ம ஆட்களில் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் என்றால் மணமக்களும் தாய்மாமனும் தான் முக்கியம், மற்ற யாருமே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது என்னை கூப்பிடலை, அப்போ நான் மட்டும் எதற்கு கூப்பிடணும் சொல்லு? இதோ பாருங்க, நீர் அடித்து நீர் விலகாது. அண்ணி ரொம்ப நல்லவங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையே சண்டை மூட்டி விட்டதே அவங்க நாத்தனார் தான். அது எல்லாருக்குமே தெரியும், ஏன் உங்களுக்கே நல்லா தெரியும். பிறகென்ன என்று நறுமுகை கேட்க, அடி போடி, அவங்க கல்யாண சமயம் நம்ம வீட்டிற்கும் கடைக்கும் சொந்தக்காரனுங்க ஏதோ துக்கங்கே நடந்த வீடு மாதிரி என்னை பார்க்க வந்தானுங்க. அவனுங்களை சமாளிக்க நான் பட்டபாடு எனக்குத்தான் தெரியும். ஒவ்வொருத்தனும் உனக்கு உங்கள் அக்கா மாமா பாக்கு வைக்கலையாமே, அப்போ யார் மாமை முறை செய்கிறது என்று எங்கிட்டேயே கேட்டானுங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
என்று அவர் எகிற, இதோ பாருங்க, அவங்க உங்க அக்கா, உங்களை விட வயதில் மூத்தவர். அவங்க தப்பு செய்தால் நீங்களும் செய்யணுமா சொல்லுங்க? இப்போ உங்கள் அம்மா அப்பா இங்கே இருந்தால் கண்டிப்பாக உங்களை சமாதானப்படுத்தி உங்கள் அக்காவை சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். இந்த ஊரில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது என்று சொல்லியும் அவர் கேட்கலை. ஆனால் அரசல் புரசலா தேனுஷாவின் திருமணம் பற்றி கேள்விப்பட்ட தெய்வானை வடபோச்சு என்றுதான் முதலில் ஏமாந்த ஏமாற்றமாக இருந்தது. பிறகுதான் பெரிய மகனை விட்டு யார் மாப்பிள்ளை, எந்த ஊர், எல்லா விவரமும் விசாரிக்கச் சொன்னார். குருபரனின் சொந்தக்கார பெண்ணின் புருஷனும் இவனும் நல்ல நண்பர்கள். எனவே அவன் மூலம் எல்லா விவரமும் தெரிந்து கொண்டு தாயிடம் சொன்னான். எல்லாம் நன்றாக கேட்ட தெய்வானை சற்று யோசித்து விட்டு கையெடுத்து கும்பிட்டு, தாயே ஈஸ்வரி, தேனு நல்லா இருக்கணும், வாயில்லா புள்ள, பாவம் தூரம் தொலைவில் கட்டி கொடுக்குறான் என் தம்பி, நல்ல குடும்பம்னு சொல்கிறேன், அவன் நல்லா இருக்கணும் என்று கும்பிட, என்னம்மா உன் வீட்டுக்கு மருமகளாக வர வேண்டிய பொண்ணு இப்படி எவனோ தட்டிக்கிட்டு போயிட்டான், நீ என்னடா என்றால் சாமி கும்பிடுற என்று நக்கலாக பெரிய மகன் கேட்க, டேய் யார் பொண்டாட்டியை யார் கட்டுறது, கடவுள் போட்ட முடிச்சு மாறாதுடா, நம்ம வீட்டுக்கு வந்தால் புள்ள தங்க நகை தான் போடும், இப்போ நீ சொல்கிறத பார்த்தா பெரும் பணக்காரங்க போல, வைரமும் பிளாட்டினம் எல்லாம் போடட்டும் போடட்டும் போடும்டா, எங்கே போனாலும் அவ என் தம்பி மக தான், அவ நல்லா இருந்தால் போதும் என்றார். உன் தம்பி உனக்கு கல்யாணமே சொல்லலை என தெரிந்து கொண்டே தாயை அவன் சீண்ட, உன் கல்யாணத்துக்கு நாம சொன்னோமா? அவன் உரிமையை கூட நாம கொடுக்கல, அப்புறம் எப்படி நம்மளை கூப்பிடுவான்? அது சரி, அதே சமயம் தாய்மாமன் முறையை செய்ய நீ யாரையுமே விடலையே. எனக்கு மாமன் அழைப்பு சடங்கு எதுவுமே பண்ணலை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கேலி பண்ணினாங்க, டேய் லவ் மேரேஜ் பண்ணுறவனுங்க தாண்டா இப்படி எந்த சடங்கும் இல்லாமல் கல்யாணம் பண்ணுவானுங்க, உன் கல்யாணமும் அப்படி தாண்டா இருந்தது என்று சொன்னானுங்க என்றான். ஏதோ ஒரு கோபம், அதுவும் உன் மாமியாரால் வந்ததுதான், அதனால் அவனை கூப்பிடலை, அதுக்காக அவன் உரிமையை வேற எவனுக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன் நான் சாகும் வர சண்டையாகவே இருந்தாலும் நான் செத்த அன்னைக்கு எனக்கு பிறந்தெடுத்து கோடி கொண்டாந்து போடுவான் பாரு, அந்த உரிமை அவனுக்கு மட்டும்தானே இருக்கு என்றார் தெய்வானை. யமோ, நான் சும்மா உன்னை சீண்டுனா நீ இப்படி எல்லாம் பேசுவியா என்றவன் போய்விட்டான். தேனுசாவிற்கு பெரிய இடத்து மாப்பிள்ளை கிடைத்ததில் மனம் பூரித்து போனார் தெய்வானை. அதே சமயம் அம்மா மகன் பேசியதை கேட்ட மூத்த மகன் பொண்டாட்டி, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா நமக்கு சமமா வரக்கூடாது என்று இவள் நினைத்தால் அவள் மிகப்பெரிய பணக்கார வீட்டு மருமகளா போய்விட்டாளே என்று பொறாமைப்பட்டாள். குரு பட்டு சென்டர் பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாதே. நறுமுகை கணவனிடம் பேசி பார்த்துவிட்டு மௌனமானாள். திருமணத்தை சுருக்கமாகத்தான் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுக்கு மட்டும்தான் பெண் வீட்டார் சொன்னார்கள். குருபரனுக்கு மதுரையில் மிகப்பெரிய மண்டபம் இருக்கிறது. அங்கேதான் விருந்து. தாலி கட்டுவது மட்டும்தான் கோவிலில். மற்றபடி கோவிலிலும் விருந்து உண்டு. எல்லா ஏற்பாட்டையும் குருபரன் மேற்பார்வை பார்த்தார். குருபரனின் பி பி ஏ சரவணன் இலவர இலவச திருமணத்திற்கான சீர் சாமான்களையும் பொண்ணு மாப்பிள்ளையையும் பட்டு சேலை பட்டு வேட்டி என அத்தனையும் ஏற்பாடு செய்து விட்டான். சரவணன் சிறு வயதில் இருந்து குருபரனால் வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கப்பட்டவன். அவர் கோடு போட்டால் ரோடு போட்டு விடுவான். சஸ்திக்கின் சிறு வயது நண்பன். நான் தனியா தொழில் பண்ண போறேன், நீ அப்பாவிற்கு துணையா இரு என்று தான் சொன்னான். பெண்ணை பற்றி தெரியணும் என்றால் சரவணன் கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவன் குருபரன் விஷயத்தை கழுத்தை அறுத்தா கூட சொல்ல மாட்டான். அந்த அளவு நம்பிக்கையானவன். திருமண ஏற்பாடுகள் இரு வீட்டிலும் ஜரூராக நடந்தது. ஜெயந்திரா தன் கணவன் மகனுடன் வந்துவிட்டாள். தன் ஒரே அண்ணனின் திருமணம், எனவே ரொம்ப சந்தோஷமாக வந்தாள். இங்கே தங்கையின் முகம் பார்த்தவள், என்னடி ஏன் இப்படி இருக்க என்று கேட்க, நான் என்ன பண்றது, சுடரும் புகழும் எதுவும் கண்டுக்காம இருக்காங்க, நான் மட்டும் என்ன பண்றது, நீயும் இப்பத்தான் வர்ற, உன் கல்யாணம் மாதிரி ரொம்ப கிராண்டா வேற இல்லை, நானும் என்னோட ட்ரெஸ் புது நகை எல்லாம் ரெடி, ஆனால் அத்தை வீட்டார் சகஜமா இல்லை. அத்தகை அத்தைகள் வர்றாங்க போறாங்க, ஆனால் கலகலப்பா உன் கல்யாணத்தில் இருந்த மாதிரி இல்லை. அது எப்படி இருக்கும்? அவங்க சுடரு புகழ் இருவரில் ஒருவரை கட்ட நினைச்சாங்க, அப்பா மறுத்துட்டார். அந்த கோபம் வருத்தம் இருக்கத்தானே செய்யும், கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் என்றாள். குருபரன் மூத்த மகளை சென்னையில் மிகப்பெரிய தொழில் குடும்பத்தில் கட்டி கொடுத்தார். வேறு வழியின்றி பதினைந்தாம் தேதி காலை சஸ்தி வீட்டிற்கு வந்தான். என்னதான் மகன் மேல் நம்பிக்கை இருந்தாலும் ஒரு ஒருவித திக் திக் மனநிலையில்தான் குருபரன் இருந்தார். சரவணனிடம் கூட உன் நண்பன் வந்து விடுவானா என்று கேட்டார். நான் அவருக்கு ஃபோன் பண்ணலை சார் என்றான். உண்மையும் அதுதான். சஸ்தி எப்படி இவன்கிட்ட கேட்க முடியாமல் இருந்தானோ அதே மாதிரி தான் சரவணனும். எங்கே சஸ்தி ஃபோன் போட்டு என்ன ஏது என்று திருமண விவரம் கேட்பானோ என்று இருந்தான். நல்ல வேளை இதோ மகனே வந்துவிட்டான். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை முடிந்து குருபரனும் சௌந்தரமும் முன்புறம் அமர்ந்திருக்க தன் காரில் வந்து இறங்கிய சஸ்தி இருவரையும் கண்டும் காணாமல் உள்ளே சென்றான். ரொம்ப கோபமா இருக்கான் போல என்றார் குருபரன். ம் ஆமா, நேரில் வந்த வந்த பிறகு என்கிட்ட எரிந்து விழுவான், சமாளிக்கணும் என்றார் சௌந்தரம். ம் ம் சமாளி என்றவர் திருமண வேலையாய் வெளியே போய்விட்டார். ஒரு மணி நேரம் கழித்து மகனின் அறைக்கு சென்ற சௌந்தரம் சற்று பயந்து கொண்டுதான் போனார். புருஷனை கூட ஒரு விதத்தில் சமாளித்து விடலாம், இந்த பெற்ற மகனை சமாளிப்பது கஷ்டம்.
அறையை தட்ட, ம் வா என்றான் உருமலாக. என்னடா தம்பி, இந்தா காப்பி, இதை கொடுக்கத்தான் வந்தியா? ம் ம் சரி போ என்றான் முகத்தை திருப்பிக் கொண்டு. என்னடா தம்பி கோபமா? உனக்கு அப்பாவை பற்றி பெரியாத தெரியாதா தம்பி என்று தொடங்க, நீங்கள் கிளம்புங்க, நான் நைட் டிராவல் பண்ணது தூக்கமாக வருது என்றான். சரி என்று வந்துவிட்டார் சௌந்தரம். மதிய சாப்பாட்டிற்கு வந்தவன் பெரிய தங்கையின் குடும்பத்தாரை பார்த்து வாங்க என்று முறைப்படி வரவேற்றான். தங்கையின் மகனை கொஞ்சினான். இயல்பாக பேசினான். யாரிடமும் அவன் எதையும் காட்டிக்கலை. ஆனால் அன்று கூட அத்தை வீட்டார் யாரும் வரலை என்றதும் அவர்களின் மனநிலையையும் புரிந்து கொண்டான். மறுநாள் காலையில் சந்திரா இந்திரா குடும்பத்தோடு வந்துவிட்டார்கள். சக்தி தன் அறையில் இருந்தான். மற்ற நெருங்கிய உறவினர்களும் வந்துவிட வீடே களை கட்டியது. சௌந்தரத்தின் சொந்தங்களும் குருபரனின் மற்ற சொந்தங்களும் வந்துவிட்டார்கள். பின்புறம் இருந்த பெரிய கோட்டை அடுப்பில் சமையல் நடந்தது. காலையிலேயே அங்கே பந்தி பரிமாறப்பட்டது. சந்திரா இந்திரா கணவர்கள் பம்பரமாக சுற்றி எல்லாவற்றையும் சரி சரிபார்த்தார்கள். சௌந்தரம் மகனை கீழே வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவனுக்கு சாப்பாடு, ஜூஸ், காபி அனைத்தும் மேலே கொடுத்து விட்டார். அவன் கீழே வருவான், ஏதாவது வம்பு இழுக்கலாம் என்று புகழ்விழி தயாராக இருந்தாள். ஆனால் குருபரன் மகனை கீழே இறங்க விடலை. அன்று மதியமே மாப்பிள்ளை வீட்டார் மண்டபத்திற்கு கிளம்பி விட்டார்கள். கிளம்பும் முன் வீட்டில் கோழி அடித்து தாலி சேலை வைத்து பங்காளிகளை கூட்டி வீட்டில் சாமி கும்பிட்டார்கள். பிறகுதான் மண்டபத்திற்கு சென்றார்கள். மணமகள் வீட்டார் பஸ் பிடித்து வந்தார்கள். மணமகள் தனியாக அவள் குடும்பத்துடன் தனி காரில் வந்தாள். மறுநாள் காலை திருமணத்தில்தான் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை சரவணன் முன்னின்று செய்தான். மணமகள் வீட்டார் காரில் வந்து கெஸ்ட் ஹவுஸில் இறங்கி மணமகளுக்கு அலங்காரம் நடந்தது. பிறகு ஜெயந்திரா ஜெயந்திகா கூட சந்திரா இந்திரா மற்றும் நெருங்கிய குடும்பத்தார் பெண்ணழைக்க வந்தார்கள்.